இப்ப இந்த அடிப்படை சத்தியத்தை கூட தெரியாம அநேக ஊழியக்காரங்க ஜனங்க மனசுல என்ன விதைச்சிட்டு இருக்கிறாங்கன்னா, அவரு குறை சொல்ற ஊழியக்காரர், அவர் நியாயம் தீர்க்கிற ஊழியக்காரர், அவருக்கு வந்து என்னன்னா அஹ், வேற வேலையே கிடையாது, வேலை வெட்டி இல்லாம உட்காந்து நம்ம எல்லா ஊழியக்காரங்களும் போட்டோ போட்டு பேசிட்டு இருக்கிறாங்க. இப்படிதான் வந்து என்னன்னா ப்ரொஜெக்ட் பண்ணி காட்டிட்டு இருக்கிறாங்க. ஆனா இந்த மூத்த தலைவர்கள் எதை இழந்துடுறாங்க அப்படின்னா, எது போலியான கிறிஸ்தவம் என்பதை ஜனங்களுக்கு சொல்லிக் கொடுக்க மறந்துடுறாங்க. அதனாலதான் இவ்வளவு ஊழியக்காரங்க ஆட்டம் போட்டு சபையாகிய கிறிஸ்துவின் சரீரத்தை நாசம் பண்றாங்க தெரியுமா? இவ்வளவு குழப்பத்திற்கு காரணம் மூத்த ஊழியர்கள் தான். ஒருத்தர் சினிமா பாட்டு பாடும்போது ஆஹ், எல்லா ஊழியக்காரங்களும் சேர்ந்து போய் நேரா சர்ச்சில் போய் நீங்க எப்படி பேசலாம், வசனம் இப்படி சொல்லுது, நீங்க இப்படி பேசுறீங்களேன்னு சொல்லி தைரியமா நின்னு பேசியிருக்கணும். பேச தவறி விட்டாங்க. ஒண்ணு. ரெண்டாவது காரியம், டிவோர்ஸ் ஆனவன் சபை ஊழியத்தை செய்யக்கூடாது. பாலியல் குற்றச்சாட்டுல ஈடுபட்டவன் சபை ஊழியத்தை நடத்தக்கூடாது.